கண்ணியமானவர்கள் இழிவடைந்த இழிவடைந்த நிலையிலே இருப்பதை நீங்கள் கண்டால், கண்ணியமானவங்க இழிவடைந்த நிலையிலே இருப்பதை நீங்கள் கண்டால் அவர்களுக்கு அந்த இழிவடைந்த நிலையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். ஏன்னா ஏற்கனவே கண்ணியமா இருந்தவங்க கண்ணியம் இப்ப ஏதோ ஒரு வகையில் அவர்கள் இழந்து போயிருக்கிறார்கள். எனவே அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவதற்கு உதவி செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லி ரெண்டாவதா சொன்னாங்க, வசதி படைத்தவர்கள் வசதி படைத்தவர்கள் ஒரு கட்டத்திலே வறுமையை நோக்கி அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் அவர்கள் அந்த நிலையில் கண்டுவிடுவீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். மூன்றாவதா சொன்னாங்க, ஒரு அறிஞர், அறிஞர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், எப்படி பார்க்கிறீங்கன்னு சொன்னா முட்டாள்கள் இடத்திலே சிக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னார். அறிஞர்கள் முட்டாள்களிடத்திலே சிக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னால் அந்த முட்டாள்களிடத்தில் இருந்து எப்படி அவர்களை பாதுகாப்பாக வெளியாக்கி கொண்டு வர முடியுமோ அப்படி நீங்கள் அந்த அறிஞர் பெருமக்களை வெளியாக்குவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு சொல்லி கண்ணியம் நிறைந்த ஹாத்திம் தாயினுடைய வசதி படைத்த நிலையில் வாரி வாரி வழங்கியவருடைய ஒருவருடைய மகளாக இருக்கிறார். எனவே இந்த அறிவு படைத்திருக்கிற இந்த சபானா என்கிற இந்த பெண்ணை நீங்கள் ஷாம் தேசத்திலே கொண்டு போய் விட்டு வாருங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த வரலாறிலே புரிந்து கொள்ளுகிற செய்தி இப்னு ஹிஷாம் என்ற வரலாற்று நூலிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இந்த நிகழ்வு நமக்கு, இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு சொல்லுவது என்ன? அங்கே அவர்கள் இஸ்லாமியரா என்று பார்க்கவில்லை, அவர்கள் எந்த நாட்டவர் என்று பார்க்கவில்லை. ரசூலுல்லாஹ் இருப்பது மதீனா, அவர்களோ சாம் தேசம். எந்த நாட்டவர் என்று பார்க்கவில்லை, மொழியை பார்க்கவில்லை, இனத்தை பார்க்கவில்லை, மனிதர்கள் என்ற அடிப்படையில் மட்டுமே பார்த்தார்கள். அறிவு படைத்தவர்கள் என்று பார்த்தார்கள். வசதியாக வாழ்ந்தவர்கள் இப்பொழுது வறுமை கோட்டிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்தார்கள். கண்ணியத்திலே இருந்தவர்கள் இப்பொழுது இழிவடைந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்தார்கள். எனவே மனிதனை மனிதனாக நீங்கள் பார்த்து உங்கள் கருணையை காட்டுங்கள், அதுதான் மனித நேயம் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, உங்களது பக்கத்து வீட்டுக்காரர் பசித்திருக்கிற பொழுது நீங்கள் வயிறு புடைக்க உண்ணாதீர்கள். பக்கத்து வீட்டுக்காரரு இந்துவான்னு சொல்லல, முஸ்லீம்னு சொல்லல, கிறிஸ்தவர்னு சொல்லல, சீக்கியர்னு சொல்லல, புத்தர்னு சொல்ல, அதாவது எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று சொல்லல, எந்த தேசத்தவர், எந்த மொழின்னு சொல்லல, பக்கத்து வீட்டுக்காரர் பசித்திருப்பார் என்று சொன்னால் அவருக்கு கொடுத்து விட்டு நீங்கள் உண்ணுங்கள் என்று சொன்னார்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லுகிற மனித நேயம்.